அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு வார கால பயணமாக ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறேன். செப்டம்பர் எட்டாம் நாள் எட்டாம் தேதி நான் திரும்பி வருகிறேன். தாயகம் தமிழகத்திற்கு திரும்பி வருகிறேன். இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை நல்லா கவனிங்க, பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம். இதன் மூலமாக முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி